தர்மபுரி இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் 49% பேர் உயர்கல்வி படித்துள்ளனர். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. தர்மபுரி தேர்தல் பிரச்சாரத்தில் பேச்சு. தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தர்மபுரி சட்டப்பேரவை தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தர்மபுரி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் SP Venkateswaran, Pappireddipatti சட்டப்பேரவை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் கோவிந்தசாமியை ஆதரித்து தர்மபுரி நால்ரோடு பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது பேசிய முதலமைச்சர், தர்மபுரியில் அரசு பொறியியல் கல்லூரியில் கொண்டு வந்தது அதிமுக அரசு. தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஏழை எளிய மாணவர்கள் சட்டம் படிக்க தர்மபுரி மாவட்டத்தில் 70 கோடி ரூபாய் மதிப்பில் சட்டக்கல்லூரியை துவக்கியுள்ளது. உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தியது அதிமுக ஆட்சியில்தான். மாநிலம் சிறக்க வேண்டுமென்றால் கல்வி முக்கியம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அதிக அளவு கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தார். அதனால் கல்வியில் தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றுள்ளது. திமுக ஆட்சி முடிவில் 34% மட்டுமே உயர்கல்வி வளர்ச்சி இருந்தது. ஜெயலலிதா அவர்களின் அரசு கல்வியில் முன்னுரிமை கொடுத்ததால் இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கும் தமிழகத்தில்தான் அதிகம் 49% பேர் உயர்கல்வி படிக்கின்றனர். தமிழகத்தில் இதுவரை 52,31,000 மாணவ மாணவியருக்கு 12,000 ரூபாய் மதிப்பிலான மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளது. 7,322 கோடி ரூபாய் செய்யப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிக்க 7.5% இடஒதுக்கீடும் வழங்கியது. இடஒதுக்கீட்டால் 435 மாணவ மாணவியர் மருத்துவம் படித்து வருகின்றனர். அடுத்த ஆண்டு 700 மாணவர்கள் மருத்துவம் படிக்கப் போகிறார்கள் என கூறி அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை கூறி வாக்கு சேகரித்தார்.
எடப்பாடியார் தமிழகத்துடைய நிரந்தர முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், நிரந்தர முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. நீங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. ஐயா எடப்பாடி
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தருமபுரி சட்டமன்ற தொகுதியில மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ஐயாவுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் சகோதரர் திரு SP வெங்கடேஸ்வரர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களிங்கள். அவருக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களிங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரி வேட்பாளர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களிங்கள். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் வெற்றி வேட்பாளர் திரு கோவிந்தசாமி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிங்கள். அறிஞர் கோவிந்தசாமி அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி கூட்டணி. நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள். நாடு செழிக்க வேண்டும், நாடு ஏற்றம் பெற வேண்டும், நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி நம்முடைய வெற்றி கூட்டணி. அதே நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எண்ணுகின்ற அந்த எண்ணங்களை பிரதிபலிக்கின்றவர்கள் நம்முடைய வேட்பாளர் தருமபுரி சட்டமன்ற வேட்பாளர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களியுங்கள். பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அறிவிச்சர் கோவிந்தசாமி அவர்களுக்கு இரட்டலையிலே வாக்களியுங்கள். இன்னைக்கு தருமபுரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றினாங்க. இன்றைக்கு தருமபுரி மாவட்டம் தலைநகரம் தருமபுரி. அந்த தருமபுரியில அம்மா இருக்கும்போது தான் பொறியியல் கல்லூரி கொடுத்தாங்க. அம்மா இருக்கும்போது தான் இன்ஜினியரிங் கல்லூரி கொடுத்து ஏழை ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி உயர்கல்வி படிக்கணும், குறைந்த கட்டணத்தில் படிக்கணும். அதற்காக என்ஜினியரிங் கல்லூரி கொண்டு வந்த அரசாங்கம் மாண்புமிகு அம்மாவுடைய அரசாங்கம்.